அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தா, ப்ளஸ் டூ வேதியியலில் வந்து தொகுதி ரெண்டில் வந்து பதிமூணாவது பாடம் கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் அப்படிங்கிற பாடத்தில் வந்து ஐசோமெரிசம் மாற்றியத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? யூனிட் தேர்ட்டீன் வந்து ஆர்கானிக் நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் வந்து ஐசோமெரிசத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஐசோமெரிசம் மாற்றியம். இதில் வந்து உனக்கு புத்தகத்தில் வந்து மொத்தம் நாலு வகையான மாற்றியத்தை பற்றி கொடுத்துருக்கு. சரியா? நாலு வகையான மாற்றியம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா, முதல்ல வந்து செயின் ஐசோமெரிசம் ஒன்று, நைட்ரோ ஆல்கேன்கள். சரியா? நைட்ரோ ஆல்கேன்கள் தான் நைட்ரோ ஆல்கேன்ஸ். அதில் வந்து நம்ம வந்து நான்கு வகையான மாற்றியங்களை பற்றி பார்க்க போகிறோம். நைட்ரோ ஆல்கேன்கள் நம்ம கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா, நைட்ரோ ஆல்கேன்களில் காணப்படும் பல்வேறு வகை மாற்றியங்களை பற்றி எழுதுக அப்படின்னு கேட்கலாம். அதாவது the various types of isomerism in nitro alkanes explain அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? செயின் ஐசோமெரிசம் ஃபர்ஸ்ட் என்னது? செயின் ஐசோமெரிசம், அதாவது சங்கிலி தொடர் மாற்றியம். அது சங்கிலி தொடர் மாற்றியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சங்கிலி தொடர் மாற்றியம் அதாவது ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடை பெற்றிருக்கும், கார்பனுடைய செயினில் டிஃபர் ஆகும். சரியா? அதாவது compounds nitro compound nitro alkanes nitro alkanes having same molecular formula. சரியா? Having same molecular formula but differ in carbon chain, but differ in கார்பனுடைய chain. கார்பனுடைய செயின்ல என்ன ஆகும்? டிஃபர் ஆகும். சரியா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து லீனியர், லீனியர் எப்படி இருக்கும்? பிரான்ச்டாக மாறிடும். லீனியர் எப்படி மாறும்? பிரான்ச்சு, என்ன பிரான்ச்டாக மாறும். அதாவது இப்படி உள்ளது வந்து இப்படி பிரான்ச்சிங்காக மாறிடும். சரியா? அதாவது அதாவது நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றிருக்கும். சரியா? அதாவது நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று, சரியா? நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று வாய்ப்பாட்டை பெற்று அதனுடைய கார்பனுடைய சங்கிலியில் வேறுபட்டு இருக்கும். சரியா? அதன் கார்பன் சங்கிலியில் மா மாற்றம் கார்பன் சங்கிலி என்ன சங்கிலி தொடரில் வேறுபட்டு காணப்படும்.
வேறுபட்டு இருப்பின் அதுக்கு பேர் என்னது? சங்கிலி தொடர் மாற்றியம். வேறுபட்டு இருப்பின் அந்த மாற்றியங்கள் பேர் வந்து அந்த மாற்றியங்கள் பேர் வந்து சங்கிலி தொடர் மாற்றியம் அப்படின்னு பேர். எக்ஸாம்பிளாக வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு அவன் புத்தகத்தில் கொடுக்குற மாதிரி நைட்ரோ பியூட்டேன் எடுத்துக்குவோம். சரியா? C H three C H two C H two N ஆ இன்னொரு சிஹெச் டூ போடுவோம், ப்ரொப்பைன் எழுதும் சிஹெச் டூ என்ஓ டூ. இது பேர் என்ன? Nitro butane. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு கார்பன் தான் என்னது? பியூ டூ. அப்போ நைட்ரோ பியூட்டேன். சரி, இதுக்கு பேர் வந்து நைட்ரோ பியூட்டேன், நைட்ரோ பியூட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நைட்ரோ பியூட்டேன் வந்து எப்படி மாறுது அப்படின்னு பாருங்க. இது வந்து என்னது அப்படின்னு பார்த்தா straight chain, linear straight chain அப்படிதானே? லீனியர் ஸ்ட்ரைட் செயினாக இருக்குது, நீண்ட சங்கிலி தொடராக இருக்குது. இதை நான் எப்படி மாற்ற போகிறேன் அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த கார்பன் எடுத்து இங்கே போட்டுருமா, எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தா C H three C H C H three அப்புறம் என்னது சிஹெச் டூ என்ஓ டூ. பாருங்க, பிரான்ச்சிங் ஆயிடுச்சு பாருங்க. அதாவது ஸ்ட்ரைட் செயின் லீனியர் எப்படி மாறுது? பிரான்ச்சிங்காக மாறிடுச்சு. ஸ்ட்ரைட் செயின் லீனியர் வந்து பிரான்ச்சிங்காக மாறிடுச்சு. அப்போ பாருங்க, இது பேர் என்ன? ஒன் நைட்ரோ பியூட்டேன் சொல்லலாமா? இது பேர் வந்து ஒன் நைட்ரோ பியூட்டேன். சரியா? அப்போ இதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தா நம்பர் கொடுங்க, ஒன்று ரெண்டு மூணு. ரெண்டாவது மெத்தில் இருக்கு, ரெண்டாவது என்ன இருக்கு? மெத்தில் இருக்கு. சரியா? அப்போ டூ மெத்தில். சரியா? டூ மெத்தில். அப்புறம் என்னது? ஒன் நைட்ரோ. சரியா? One nitro, two methyl one nitro. ஒன்று ரெண்டு மூணு, மூணு தான் ப்ரொபேன். அப்போ two methyl one nitro propane, two methyl one nitro propane. அப்போ இங்கே வந்து லீனியர் என்னவா மாறிடுச்சு? பிரான்ச்சிங்காக மாறிடுச்சு. ஸ்ட்ரைட் செயின் லீனியர். அப்போ வந்து செயின் ஐசோமெரிசம், சங்கிலி தொடர் ஐசோமெரிசம்னா மறக்கவே கூடாது, பார்த்துக்குங்க. நைட்ரோ ஆல்கேன்ஸை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்குறோம். அதாவது நைட்ரோ ஆல்கேன்ஸ் வந்து சேம் மாலிகுலர் ஃபார்முலால இருக்கும், பட் டிஃபர் இன் என்ன? கார்பனோட செயின், கார்பனோட செயின் லென்த் கூட சொல்லலாம், கார்பனுடைய செயின் லென்த் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? செயின் லென்த். இப்போ லீனியர் வந்து எப்படி மாறுது? இந்த மாதிரி பிரான்ச்சிங்காக மாறுது. அதாவது நீண்ட சங்கிலி தொடர் வந்து கிளை தொடராக மாறுது. நீண்ட சங்கிலி தொடர் எப்படி மாறுது? கிளை தொடராக மாறுது. நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றிருக்கும், ஆனால் அதனுடைய கா கார்பனின் சங்கிலி தொடரில் வேறுபட்டு காணப்படும். இத்தகைய மாற்றியங்கள் வந்து சங்கிலி தொடர் மாற்றியம், செயின் ஐசோமெரிசம் அப்படின்னு சொல்றோம். அடுத்த ஐசோமெரிசம் என்னன்னா இடமாற்றியம் பார்ப்போம். அடுத்து என்னது? மொத்தம் நாலு மாற்றியங்கள் கொடுத்துருக்கு இன்ட்ரோடக்ஷன்ல. அடுத்து வந்து இடமாற்றியம், நைட்ரோ ஆல்கேனுடைய இடமாற்றியம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? அப்போ அந்த நைட்ரோ குரூப்பினுடைய இடம் மாறிடும். Position of the functional group என்ன ஆகும்? டிஃபர் ஆகும். அதான இடமாற்றியம், நம்ம ஏற்கனவே தெரியும்.
லெவன்த்தில் நம்ம படிச்சிருப்போம். அவன் வந்து பொசிஷன் என்னது? Position isomerism, position isomerism, சரிங்களா? இடமாற்றியம். இதுக்கு பேர் என்னது? இட மாற்றியம் அப்படின்னு சொல்லக்கூடியது இடமாற்றியம். சரியா? இடமாற்றியம்னா என்னன்னு பார்த்தா nitro alkanes having having same molecular formula, having same molecular formula, but the position of the uh, nitro group attached carbon differ. சரியா? Nitro group attached carbon differ na nitro group attached carbon அல்லது பொசிஷன் டிஃபராக இருக்கும். சரியா? Position R differ. அதாவது வந்து நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று, நைட்ரோ ஆல்கேன்கள் சரியா ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்றிருக்கும். ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று சரியா வாய்ப்பாட்டை பெற்று அந்த நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டுள்ள கார்பனில் வேறுபட்டிருக்கும். சரியா? நைட்ரோ தொகுதி அது வினைச்செயல் தொகுதி. இந்த நைட்ரோ தொகுதி என்னது? இந்த நைட்ரோ ஆல்கேனுக்குண்டான வினைச்செயல் தொகுதி. சரியா? நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டுள்ள கார்பனில் கார்பனுடைய இடத்துல வேறுபட்டிருக்கும். சரியா? நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டுள்ள இணைக்கப்பட்டுள்ள கார்பன் இடத்தில் என்ன வேறுபட்டு இருக்கும். கார்பனுடைய இடத்துல வந்து கார்பனில் அல்லது கார்பன் இடத்தில் வேறுபட்டு இருக்கும், வேறுபட்டு காணப்படும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஸ்ட்ரைட் செயினா அந்த பியூட்டினை எடுத்துக்குவோம். C H three C H two C H two C H two N O two. இந்த என்ஓ டூ எந்த எத்தனாவது கார்பன்ல இருக்கு பாரு, ஒன்றாவது கார்பன்ல இருக்கு. அப்போ இதுக்கு பேர் என்ன? ஒன் நைட்ரோ பியூட்டேன். இதுக்கு பேர் என்னது? One nitro butane. Okay, சரி. இப்போ நான் வந்து இந்த என்ஓ டூ ரெண்டாவது கார்பன் கொண்டு விட்டா அப்போ எப்படி எழுதலாம்? இப்படி எழுதலாமா? சிஹெச் கீழே எழுதலாம், சிஹெச் த்ரீ அப்புறம் சிஹெச் டூ அப்புறம் சிஹெச் என்ஓ டூ அப்புறம் என்னது? சிஹெச் த்ரீ. அதாவது ஒன் நைட்ரோ பியூட்டன் எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தா ஒன்று ரெண்டு, இங்கே இது கொடுத்தா ஒன்று ரெண்டு மூணு வருது. அப்போ எந்த நம்பர் குறைவான நம்பரோ அதை எடுக்கணும். சரியா? டூ நைட்ரோ பியூட்டேன். இப்போ என்னது? Two nitro butane, two nitro butane. சரியா? சரி, இப்போ பாருங்க, இதே நான் வந்து இது வேற ஸ்ட்ரக்சர் எழுதுறேன் பாருங்க. C H three C C H three C H three மூவினே எழுதியாச்சு. டெர்ஷியரி அப்படிதானே? இது பிரைமரி, செகண்டரி, டெர்ஷியரி எழுதியாச்சு. டெர்ஷியரிக்கு பேர் எப்படி சொல்லுவோம்? இது வந்து மெயின் ஸ்கெலிட்டனாக எடுத்துருக்கோம், அப்படிதானே? இது வந்து முக்கியமான சங்கிலியாக எடுத்து நம்பர் கொடுங்க, ஒன்று ரெண்டு மூணு. சரியா? முக்கியமான சங்கிலியாக எடுத்து நம்பர் கொடுக்கும்போது ஒன்று ரெண்டு மூணு, டூ மெத்தில் சொல்லலாமா? அதாவது வந்து டூ மெத்தில், அப்புறம் two nitro, two methyl two nitro, என்னது ஒன்று ரெண்டு மூணு ப்ரொப்பேன். சரியா? Two two methyl two nitro propane. அப்போ வந்து இதை பாருங்க, இந்த அந்த என்ஓ டூ வினைச்செயல் தொகுதியினுடைய இடம் மாறுது பாருங்க. இங்கே என்ஓ டூ குரூப் வந்து ஒன்றாவது கார்பன்ல இருக்கு. அதே மாதிரி இங்கே என்ஓ டூ குரூப் எங்கே இருக்கு? ரெண்டாவது கார்பன்ல இருக்கு. இங்கே என்ஓ டூ குரூப் வந்து ரெண்டாவது கார்பன்ல இருக்கு, பட் மோர் பிரான்ச்சிங் வருது. சரியா? ஸோ இந்த மாதிரி ஹேவிங் சேம் மாலிகுலர் ஃபார்முலா. சரியா? But nitro group attach carbon அந்த பொசிஷன் வந்து என்ன ஆகுது? டிஃபர் ஆகுது. அதனால இப்போ பொசிஷன் ஐசோமெரிசம், இடமாற்றியம் அப்படின்னு சொல்றது. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று நைட்ரோ தொகுதி இணைக்கப்பட்டுள்ள கார்பன் என்ன செய்யுது? கார்பனோட இடத்தில் வேறுபட்டு காணப்படுது. ஆனால் இந்த மாற்றியத்துக்கு படி இடமாற்றியம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அடுத்த மாற்றியம் என்னன்னா வினைச்செயல் தொகுதி மாற்றியம். அடுத்த மாற்றியம் என்னது? Functional isomerism. இதுவும் இதில் இருக்கு, நைட்ரோ காம்பவுண்ட்ஸ் தான் இருக்கு. என்னங்கிறது பார்ப்போம். ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம். சரியா? வினைச்செயல் தொகுதி மாற்றியம், functional. Third one is functional isomerism. சரியா? ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம் அதாவது வினைச்செயல் தொகுதி மாற்றியம். அதாவது வினைச்செயல் தொகுதி மாறுது, அதாவது வினை தொகுதி அப்படின்னு சொல்லலாம். சரியா? வினைச்செயல் தொகுதின்னு சொல்லலாம் அல்லது வினை தொகுதி அப்படின்னு சொல்லலாம். வினைச்செயல் தொகுதி மாற்றியம், வினைச்செயல் தொகுதி மாற்றியம். இப்போ அப்போ வினைச்செயல் தொகுதி மாறுது. இப்போ எக்ஸாம்பிளாக வந்து அப்போ compounds having having same molecular formula. சரியா? Same molecular formula but differ in என்னது? ஃபங்க்ஷனல் குரூப். டிஃபர் இன் வினைச்செயல் தொகுதி, ஃபங்க்ஷனல் குரூப். சரியா? ஃபங்க்ஷனல் குரூப் அப்படின்னு சொல்லுவோம். ஃபங்க்ஷனல் குரூப்பில் வந்து என்ன ஆகுது? டிஃபர் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கணும். அதாவது வந்து ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு நைட்ரோ ஆல்கேன்கள் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை பெற்று வினைச்செயல் வேறுபட்ட வினைச்செயல் தொகுதி பெற்றிருக்கும். நான் வேறுபட்ட வினைச்செயல் தொகுதி பெற்றிருக்கும்.
பெற்றிருக்கும். சரியா? இப்போ என்ன எக்ஸாம்பிள் பார்த்தா வந்து நைட்ரோ குரூப் நம்ம உனக்கு தெரியும். என்ஓ டூ அப்படின்னா என்னது? Nitro group. NO two என்னது? நைட்ரோ. சரியா? நைட்ரேட்டாக மாற்று. நைட்ரோ எப்படி நைட்ரேட்டாக மாற்று? ஓ என்ஓ. இது என்னது? நைட்ரைட்ஸ். என்னது? நைட்ரைட். சரியா? நைட்ரைட். அப்போ இப்போ எக்ஸாம்பிள் எழுதுறோம். C H three C H two C H two C H two. நம்ம பியூட்டேன் வச்சு தான் பார்க்குறோம். இதுக்கு பேர் என்னது? Nitro butane. இதுக்கு பேர் என்னது? Nitro butane. Nitro butane எழுதியாச்சு. இப்போ நைட்ரோ பியூட்டேன். இப்போ பியூட்டேன் நைட்ரேட்டாக மாற்றணும். எப்படி அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, C H three C H two C H two அப்புறம் என்னது? சிஹெச் டூ ஓ என்னது? என் டபுள் பாண்ட் இப்படி இப்படி மாற்றியாச்சு. சரியா? இது வந்து நைட்ரைட்ஸ். என்னது? நைட்ரேட்ஸ். அப்போ இதுக்கு பேர் என்ன பார்த்தா பியூட்டைல் நைட்ரேட். இதுக்கு பேர் என்னது? பியூட்டைல் நைட்ரைட் அப்படின்னு பேர். Butyl nitrate. அப்போ வந்து நைட்ரோ பியூட்டைன் வந்து பியூட்டைல் நைட்ரேட்டாக மாறி இருக்கு. என்னோட குரூப் வந்து ஓ என்ஓ மாறிடுச்சு. அப்போ வினைச்செயல் தொகுதியில் மாற்றம் ஏற்படும். வேறுபட்ட வினைச்செயல் தொகுதியை பெற்றிருக்கு. அதனால் இது பேர் வந்து வினைச்செயல் தொகுதி மாற்றியம், ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம் அப்படின்னு பேர். சரிங்களா? அடுத்து வந்து ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஐசோமெரிசம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா டாட்டாமெரிசம். சரியா? ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஐசோமெரிசம், அது பேர் என்னது? டாட்டாமெரிசம். பதினொன்றாம் வகுப்புலேயே படிச்சிருக்கோம். இயங்கு சமநிலை மாற்றியம், அது பேர் என்னது? இயங்கு சமநிலை மாற்றியம்னு சொல்லக்கூடிய நைட்ரோ அசி டாட்டாமெரிசம் அப்படின்னு சொல்லுவோம். நைட்ரோ அசி டாட்டாமெரிசம். சரியா? அப்போ ஃபோர்த் ஒன் இயங்கு சமநிலை மாற்றியம். இயங்கு சமநிலை, சரியா? சமநிலை மாற்றியம் அதாவது நைட்ரோ ஆல்கேன்ல காணப்படுது. இதில் காணப்படுது நைட்ரோ ஆல்கேன்ல வந்து டாட்டாமெரிசம் அப்படின்னு சொல்லுவோம். இது பேர் என்னது? டாட்டாமெரிசம். சரியா? அதாவது நைட்ரோ நைட்ரோ அசி, சரியா? அசி மாற்றியம், நைட்ரோ அசி மாற்றியம்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து டாட்டாமெரிசம். ம் டாட்டாமெரிசம் நைட்ரோ அசிஃபார்ம். சரியா? அசி ஐசோமெரிசம், நைட்ரோ அசி ஐசோமெரிசம். நல்லா கவனிங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? வந்து வினைச்செயல் தொகுதியில் என்ன செய்யுது? மாற்றம் ஏற்பட்டு இது வந்து special type of function isomerism. It is a This is special type of, சரியா, special type of functional isomerism. சரியா? ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம் இது வந்து ஒரு சிறப்பு வகை வினைச்செயல் தொகுதி மாற்றியம், அப்படிதானே? இது சிறப்பு வகை வினைச்செயல் தொகுதி மாற்றியம். சரியா? சிறப்பு வகை வினைச்செயல் தொகுதி மாற்றியம், வினைச்செயல் தொகுதி மாற்றியம். சரியா? வினைச்செயல் தொகுதி மாற்றியம். இதுல என்ன பார்த்தா a single compound, a single compound exist என்னது? A single compound தான். ஒரு single compound exist two interconvertible structures. சரியா? Single compound exist two interconvertible, சரியா, இன்டர் கன்வெர்டபிள் ஸ்ட்ரக்சர்ஸ். சரியா? இன்டர் கன்வெர்டபிள் ஸ்ட்ரக்சர்ஸ். சரியா? அந்த டூ ஸ்ட்ரக்சர்ஸ் பேர் என்னது அப்படின்னு பார்த்தா டாட்டாமர்ஸ். அந்த டூ ஸ்ட்ரக்சர்ஸ் பேர் என்னது? டாட்டாமர்ஸ் அப்படின்னு பேர். சரியா? ஸ்ட்ரக்சர்ஸ் are called என்னது? டாட்டாமர்ஸ். சரியா? அது வந்து ஒரே ஒரு சேர்மம். சரியா? ஒரே ஒரு ஒரே ஒரு சேர்மம். ஆனா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா என்ன, எளிதில் ஒன்றுக்கொன்று மாறக்கூடியதாக காணப்படும். எளிதில் ஒன்றுக்கொன்று மாறக்கூடியது, எளிதில் ஒன்றுக்கொன்று மாறக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சரியா? இந்த இரண்டு வடிவம் இவ்வாறு உருவாகக்கூடிய இந்த இரண்டு வடிவங்களும் டாட்டாமர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரியா? உருவாகக்கூடிய அந்த இரண்டு வடிவங்களுக்கு பேர் என்னது? உருவாகக்கூடிய இரண்டு வடிவங்களுக்கு பேர் டாட்டாமர்கள். உருவாகக்கூடிய இரண்டு வடிவங்கள் வந்து என்ன சொல்றோம்? டாட்டாமர்கள் என்று சொல்றோம். அப்ப பாருங்க, நல்லா கவனிக்கணும். இதுல வந்து வந்து டாட்டாமெரிசம் அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க, நைட்ரோ அசி ஐசோமெரிசத்தை நம்ம பார்க்கணும். பார்க்கறது முன்னாடி என்னுடைய டெஃபினிஷன் என்னன்னு பார்த்தா special type of functional isomerism. சரியா? இது வந்து ஒரு வினைச்செயல் தொகுதி மாற்றியம். சரியா? ஒரு சிங்கிள் காம்பவுண்டு தான், ஆனால் என்ன செய்யும்? எக்ஸிஸ்ட் இன் டூ இன்டர்கன்வெர்டபிள் ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஒரே ஒரு சேர்மன் தான், ஆனால் ஒரு ஃபார்ம்ல இருக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்யும்? இன்னொரு ஃபார்ம்ல மாறிடும். சரியா? டூ இன்டர்கன்வெர்டபிள் ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்குது. ஒரே ஒரு சேர்மம் எளிதில் ஒன்றுக்கொன்று மாறக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறது இங்க சொல்றாங்க. இப்போ அதனுடைய இது என்னன்னு பார்த்துருமா, ஒரு எக்ஸாம்பிள் பா பார்ப்போம். சரிங்களா? அதாவது நைட்ரோ மீத்தேன் எடுத்துக்குவோம். என்ன எடுத்துக்குவோம்? நைட்ரோ மீத்தேன். சரிங்களா? நைட்ரோ மீத்தேனை எடுத்து நம்ம ரெண்டு வடிவத்தை நம்ம என்ன செய்யலாம், எழுதி பார்க்கலாம்.
நைட்ரோ வடிவம், இன்னொன்று என்னது? அசி வடிவம், அப்படிதானே? ஒன்று வந்து நைட்ரோ வடிவம்னு சொல்கிறோம், இன்னொன்று வந்து அசி வடிவம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, சிஹெச் த்ரீ என்ஓ டூ, இது பேர் என்ன? நைட்ரோ மீத்தேன். இது பேர் வந்து நைட்ரோ மீத்தேன் என்று பேர். சரியா? இப்போ பாருங்க, இது எப்படி எழுதலாமா? சி அஞ்சு என்ஓ டூ வந்து நான் எப்படி எழுதுறேன்? சரியா? இப்படி எழுதலாமா? இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தா நைட்ரோ மீத்தேன், அப்படிதானே? இது பேர் என்னது? நைட்ரோ. இது என்ன வடிவம் அப்படின்னு பார்த்தா நைட்ரோ மீத்தேன். என்ன வடிவம்னா நைட்ரோ வடிவம். என்ன வடிவம் இது? நைட்ரோ வடிவம். சரியா? நைட்ரோ வடிவம். இது எப்படி மாறுது அப்படின்னு பாருங்க. பாருங்க, அந்த இருக்குல்ல, இது இங்கே ஷிஃப்ட் ஆயிருது, இது இங்கே போயிடும். அப்போ என்ன சார்ஜ்? மைனஸ் சார்ஜ். அப்போ இது எங்கே போயிடும்? இங்கே வந்துடும். சரிங்களா? இது ப்ளஸ் ஒன்லேயே இருக்குது. நைட்ரோ வடிவம் எப்படி மாறுது? அசி வடிவமாக மாறுது. நைட்ரோ வடிவம் எப்படி மாறுது? அசி வடிவம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அப்போ இன்டர் கன்வெர்டபிள். சரியா? டாட்டாமெரைசேஷன். என்னது? டாட்டாமெரைசேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரியா? அப்போ வந்து C H two double bond N. சரிங்களா? அப்புறம் என்னது? ஆ ஓஹெச். இது வந்து என்ன வடிவம் அப்படின்னு பார்த்தா என்ன வடிவம்? ஆ அசி வடிவம். சரியா? இது என்ன வடிவம்? அசி வடிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய. சரியா? அப்போ நைட்ரோ வடிவம், நைட்ரோ மீத்தேனில் உள்ள நைட்ரோ வடிவம் எப்படி மாறுது? அசி வடிவத்துக்கு போயிருது. உங்க புத்தகத்தில் வந்து இந்த நைட்ரோ ஃபார்முக்கும் அசி வடிவத்துக்கு ஒரு டிஃபரன்ஷியேஷன் கொடுத்துருக்கு. சரியா? அசி ஃபார்முக்கு இடையில என்ன இருக்கு? ஒரு டிஃபரன்ஷியேஷன் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா அசி வடிவத்தில் வந்து என்ன ஒரு நாலு பாயிண்ட். அசி நைட்ரோ ஃபார்ம்னா என்ன, அசி ஃபார்ம்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. சரியா? இது வந்து எது அசிட்டிக் அப்படிங்கிறத பார்க்குறாங்க முதல்ல. அசிட்டிக் நேச்சர். அசிட்டிக் எது பார்த்தா வந்து இது வந்து மோர் அசிட்டிக்காக இருக்கு, மோர் அசிட்டிக்காக இருக்குது. இது வந்து எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் லெஸ் அசிட்டிக்காக இருக்குது. அசிட்டிக் நேச்சர் வச்சு முதல்ல பார்க்குறாங்க. இந்த நைட்ரோ ஃபார்ம் அசிட்டிக் நேச்சர் அதிகமாக இருக்கா, அசிட் ஃபார்முக்கு அசிட்டிக் நேச்சர் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அப்போ வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு எப்படி டிசால்வ் ஆகுது? சரியா? Solubility in sodium hydroxide, solubility in sodium hydroxide. சரியா? சோடியம் ஹைட்ராக்சைடு கரைதிறன் அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னா இது வந்து என்னது? குறைவான அமிலத்தன்மை உடையது, குறைவான அமிலத்தன்மை. சரியா? என்னது? அதிக அமிலத்தன்மை. என்னது? அதிக அமிலத்தன்மை உடையது. சரியா? அதிக அமிலத்தன்மை உடையது. அப்புறம் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு எப்படி கரையுது அப்படின்னு பார்க்கணும். கரையும் திறன் இதுல சோடியம் ஹைட்ராக்சைடில் வந்து எப்படி கரையுது அப்படின்னு பார்க்கணும். இது வந்து அதிக அமிலத்தன்மையோட இல்லை, அப்போ வந்து மோர் சாலிபிள். சரியா? டிசால்வ்ஸ் இன் சோடியம் ஹைட்ராக்சைடு, இது வந்து ஈஸியாக கரைஞ்சிரும். இது என்னது?
ஸ்லோலி என்ன செய்யும்? கரையும். Dissolve in N A O H slowly, மெதுவாக கரையும். சரியா? அதாவது மெதுவாக எண்ணெய் மெதுவாக கரைகிறது, மெதுவாக என்ஏஓஹெச்சில் கரையும், என்ஏஓஹெச்சில் கரைகிறது. என்ன இது என்னது? வேகமாக கரையும். டிசால்வ் இன் என்ஏஓஹெச் இன்ஸ்டன்ட்லி. சரியா? Dissolve in N A O H instantly. அந்த அந்த point dissolve in N A O H instantly. இது அசிட்டிக் நேச்சர் இருக்கறனால என்ன செய்யும்? ஸ்பீடாக கரைஞ்சிடும். Dissolve in N A O H, dissolve in N A O H instantly இல்லை ஸ்பீடு. சரியா? இன்ஸ்டன்ட்லி வேகமாக கரையக்கூடியதுன்னா உடனடியாக, உடனடியாக என்ஏஓஹெச்சில் கரையும். சரியா? அப்ப நடுநிலை ஃபெரிக் குளோரைடில் என்ன தருது அப்படின்னு பார்க்கணும். என்ன நிறமாற்றம் தருது அப்படின்னு. இது வந்து டீகலரைசஸ் எஃப்இசிஎல் த்ரீ சொல்யூஷன். சரியா? அடுத்து வந்து எஃப்இசிஎல் த்ரீ. சரியா? மூணாவது பாயிண்ட், அதாவது டீகலரைசஸ்னா நிறமிழக்க செஞ்சிடும். டீகலரைசஸ் எஃப்இசிஎல் த்ரீ சொல்யூஷன். சரியா? அது என்னது அப்படின்னு பார்த்தா ரெடிஷ் ப்ரௌன் கலரை தரும். சரியா? With F E C L three it gives என்னது? செம்பழுப்பு. It gives reddish brown. சரியா? ரெடிஷ் ப்ரௌன் கலர், செம்பழுப்பு நிறத்தை ரெடிஷ் ப்ரௌன் கலர். அவர் எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி. சரியா? இது வந்து லோ எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, அது வந்து ஹை எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி. சரியா? அப்போ எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி மின் கடத்தும் திறன், எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி என்ன எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி வந்து இதுக்கு லோ, அதுக்கு என்ன இருக்கு? ம் மின் கடத்தும் திறன் வந்து அதிகம். மின் கடத்தும் திறன் எது இருக்கு? அதிகமாக இருக்கு. சரியா? மின் கடத்தும் திறன் அதிகம். சரியா? அப்போ வந்து நம்ம ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தா அசிட்டிக், அப்புறம் வந்து என்ஏஓஹெச்னுடைய சால்பிலிட்டி, அப்புறம் நியூட்ரல் ஃபெரிக் குளோரைடோட என்ன கலரை தருது, இது வந்து டீகலரைஸ் பண்ணுது, இது ப்ரௌன் கலரை தருது. ஓகே, அப்புறம் எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி வந்து இங்கே லோவாக இருக்குது, இங்கே ஹையாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ அப்போ அந்த வீடியோ கிளிப்பை நம்ம எதெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா, அதாவது நைட்ரோ ஆல்கேன்கள், நைட்ரோ ஆல்கேன்களில் வந்து ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னு பார்த்தா செயின் ஐசோமெரிசம் பார்த்தோம். அப்புறம் என்ன ஐசோமெரிசம்? பொசிஷன் ஐசோமெரிசம் பார்த்தோம். அப்புறம் ஃபங்க்ஷனல் ஐசோமெரிசம், தென் டாட்டாமெரிசம். சரியா? அதாவது சங்கிலி தொடர் மாற்றியம், அப்புறம் என்னது இடமாற்றியம், அப்புறம் வினைச்செயல் தொகுதி மாற்றியம், அப்புறம் இயங்கு சமநிலை மாற்றியம். சரியா? இந்த இயங்கு சமநிலை மாற்றியத்தை தொடர்ந்து நைட்ரோ வடிவம் மற்றும் அசி வடிவத்தை தொடர்ந்து ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. நைட்ரோ வடிவத்துக்கும் அசி வடிவத்துக்கும் உள்ள வேறுபாடு, அதாவது வந்து அமிலத்தன்மை, அப்புறம் சோடியம் ஹைட்ராக்சைடில் கரையும் தன்மை. சரியா? இப்போ நடுநிலை ஃபெரிக் குளோரைடில் அது டீகலரைஸ் பண்ணுது நைட்ரோ ஃபார்மும், இது செம்பழுப்பு நிற கரைசலை தருது. அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி மின் கடத்துத்திறன் கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ இதை நன்கு படித்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.